தமிழுடன் வாழ்தல். தமிழுடன் வாழ்தல். சென்ற நாட்களை கணக்கில் எடுக்கையில் செந்தமிழ்ச் சுவை பற்றி நினையாத, வென்ற நம் தமிழ் கவிதை பயிலாத, வேறு வேறு புதுமை புகுத்தியே நன்றெனக் கவி செய்து மகிழாத நாளெல்லாம் பயனென்றுமே இல்லாது சென்ற நாட்கள்தான் என்பேன். சென்ற நாட்களை கணக்கில் எடுக்கையில் செந்தமிழ்ச் சுவை பற்றி நினையாத, வென்ற நம் தமிழ் கவிதை பயிலாத, வேறு வேறு புதுமை புகுத்தியே நன்றெனக் கவி செய்து மகிழாத நாளெல்லாம் பயனென்றுமே இல்லாது சென்ற நாட்கள்தான் என்பேன். தமிழனாய் சிறந்திடாத நாள் வீண்நாள் உரைக்கிறேன். தமிழனாய் சிறந்திடாத நாள் வீண்நாள் உரைக்கிறேன். சென்ற நாட்களை கணக்கில் எடுக்கையில் செந்தமிழ் சுவை பற்றி நினையாத, வென்றனம் தமிழ் கவிதை பயிலாத, வேறு வேறு புதுமை புகுத்தியே நன்றெனக் கவி செய்து மகிழாத நாளெல்லாம் பயனென்றுமே இல்லாது சென்ற நாட்கள்தான் என்பேன். தமிழனாய் சிறந்திடாத நாள் வீண்நாள் உரைக்கிறேன். நீண்ட காலம் நிலைத்த அனுபவம், நெருப்பிலும் நெருப்பில் நீரிலும் தப்பிய வல்லபம், தோண்டத் தோண்டக் குறையா திரவியம், சூழ் இயற்கையோடு இயைந்த பெருமிதம். நீண்டகாலம் நிலைத்த அனுபவம், நெருப்பில் நீரிலும் தப்பிய வல்லபம், தோண்டத் தோண்ட குறையா திரவியம், சூழ் இயற்கையோடு இயைந்த பெருமிதம், வேண்டிடாததை அகற்றி வேண்டிடாததை அகற்றி அவசியம் வேண்டும் என்பதை என்றென்றும் போற்றியே ஆண்ட தனித்துவம். வேண்டிடாததை அகற்றி அவசியம் வேண்டும் என்பதை என்றென்றும் போற்றியே ஆண்ட தனித்துவம், அனைத்து மொழியிலும் ஆதி என்பதும் தமிழின் மகத்துவம். நீண்டகாலம் நிலைத்த அனுபவம், நெருப்பில் நீரிலும் தப்பிய வல்லபம், தோண்ட தோண்ட குறையா திரவியம், சூழ் இயற்கையோடு இயைந்த பெருமிதம், வேண்டிடாததை அகற்றி அவசியம் வேண்டும் என்பதை என்றென்றும் போற்றியே ஆண்ட தனித்துவம், அனைத்து மொழியிலும் ஆதி என்பதும் தமிழின் மகத்துவம். தமிழை, தமிழின் பெருமை கவிதையை, தமிழ் அடையாளம் பொங்கும் கலைகளை, தமிழை, தமிழின் பெருமை கவிதையை, தமிழ் அடையாளம் பொங்கும் கலைகளை, தமிழ் பரிமாணம் சொல்லிடும் நூல்களை, தமிழ் தலைக்கணம் குன்றாத வாழ்க்கையை, தமிழை, தமிழின் பெருமை கவிதையை, தமிழ் அடையாளம் பொங்கும் கலைகளை, தமிழ் பரிமாணம் சொல்லிடும் நூல்களை, தமிழ் தலைக்கணம் குன்றாத வாழ்க்கையை, தமிழின் பண்பாட்டை அதனின் தொடர்ச்சியை தகர்த்து அந்நிய மோகத்துள் மாய்பவர் தமிழை விற்போர்கள் தோற்க வெறியற்று தமிழ் உணர்வோடு தமிழராய் வாழ்வோமாம். தமிழை, தமிழின் பெருமை கவிதையை, தமிழ் அடையாளம் பொங்கும் கலைகளை, தமிழ் பரிமாணம் சொல்லிடும் நூல்களை, தமிழ் தலைக்கணம் குன்றாத வாழ்க்கையை, தமிழ் தமிழின் பண்பாட்டை அதனின் தொடர்ச்சியை தகர்த்து அந்நிய மோகத்துள் மாய்பவர் தமிழை விற்போர்கள் தோற்க வெறியற்று தமிழ் உணர்வோடு தமிழராய் வாழ்வோமாம்.